தமிழகத்தின் ஆன்மீக வரலாற்றில் முக்கியமான இடத்தைப் பெற்றது திருப்பரங்குன்றம். இது முருக பக்தர்களின் இதயத்தில் என்றும் நிலைத்திருக்கும் பிறப்பிடமும் திருமணத் தலமும் ஆகும். புராணங்களின்படி தாரகாசுரனை அழிக்க சிவபெருமான் தனது மூன்றாம் கண் தீப்பொறியிலிருந்து ஆறு பொற்கதிர்களை உருவாக்கினார். அவை சரவணப் பொய்கையில் விழுந்து ஆறு குழந்தைகளாக உருவெடுத்து கார்த்திகைப் பெண்களின் அன்பில் வளர்ந்தன. பிறகு பார்வதி தேவியின் அருளால் அவை ஒன்றிணைந்து ஆறுமுக முருகனாக அவதரித்தார். இந்த புனிதக் கதையின் தாய்நிலம் தான் திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றம் மதுரை நகரத்திலிருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள ஒரு புனித முருகன் தலம். இது ஆறுபடை வீடு எனப்படும் முருகனின் ஆறு புகழ்பெற்ற தலங்களில் முதலாவது இடம் பெறுகிறது. புராணக் கதைகளின்படி தேவைகள் தாரகாசுரன் என்ற அசுரனால் அவதிப்பட்டபோது சிவபெருமான் தெய்வங்களைக் காப்பாற்றும் வீரராக முருகனை உருவாக்க முடிவு செய்தார். அவர் தனது மூன்றாம் கண் தீப்பொறியிலிருந்து ஆறு பொற்கதிர்களை வெளிப்படுத்தினார். அந்த பொற்கதிர்கள் கங்கை தேவியின் அருளால் சரவணப் பொய்கை என்ற புனித குளத்தில் விழுந்தன. அங்கு அவை ஆறு அழகிய குழந்தைகளாக உருவெடுத்தன. அந்த ஆறு குழந்தைகளை கிருத்திகை நட்சத்திரத்தின் ஆறு தேவியர் கார்த்திகை பெண்கள் தங்களின் அன்பும் பாசமும் கொண்டு வளர்த்தனர். பின்னர் பார்வதி தேவியின் அருளால் அந்த ஆறு குழந்தைகள் ஒன்றிணைந்து ஆறுமுக முருகனாக அவதரித்தார். திருப்பரங்குன்றம் முருகனின் பிறப்பிடமாக மட்டுமல்லாமல் அவர் தனது தெய்வீக துணைவி தேவ சேனையுடன் திருமணம் செய்து கொண்ட தலமாகவும் பிரசித்தி பெற்றது. இந்த திருமணக் காட்சி பக்தர்களின் இதயத்தில் என்றென்றும் பதிந்துள்ளது. இங்கு அமைந்துள்ள திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் பாறைக் கட்டிடக்கலை, குகை வடிவமைப்பு, சுவாமி சந்நிதிகள், சிவசக்தி வழிபாட்டு மரபுகள் என பல சிறப்புகளை தன்னகத்தே கொண்டுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திருப்பரங்குன்றம் தரிசிக்க வருகிறார்கள். முருகனின் பிறப்பும் தேவசேனையுடன் திருமணமும் நடைபெற்ற புனித தலம் திருப்பரங்குன்றம். ஆன்மீக சிறப்பும் புராணக் கதைகளும் வரலாற்றுச் சிறப்பும் ஒன்றிணைந்த இந்த இடம் முருக பக்தர்களுக்கு மன அமைதியும் ஆன்மீக நிம்மதியும் அளிக்கிறது. திருப்பரங்குன்றம் என்பது வெறும் கோவில் மட்டுமல்ல, அது முருகனின் ஆன்மீக பிறப்பின் அடையாளம். பக்தர்களின் இதயத்தில் என்றும் நிலைக்கும் தெய்வீக தலம். இந்த வீடியோவை உங்கள் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுடன் பகிரவும். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய வீடியோக்கள் வந்தவுடன் அறிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.